Vellore educational academy பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் P G T R B Tamil அலகு ஒன்பது நாட்டுப்புறவியல் சு சக்திவேல் ஐயா புத்தகத்திலிருந்து நம்ம வினாக்கள் பார்க்க போகிறோம். இது மூன்றாவது பகுதி. ஏற்கனவே இரண்டு வீடியோக்கள் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம், பாருங்கள். இந்த வினாக்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வினா பகுதிக்குள்ளே போகலாம். நாட்டுப்புறவியல் வகைப்பாடு. எந்த அறிவியல் ஆய்விலும் சேகரித்தல், வகைப்படுத்தல், ஆய்வு செய்தல் இன்றியமையாதது. இந்த மூன்று முறைகளும் தன்னிச்சையானவை என்றாலும் ஒன்றையொன்று சார்ந்தவை. வகைப்படுத்துதல் மிக மிக இன்றியமையாதது ஒன்று. வகைப்படுத்தலை சிறப்பாக செய்யும்போது சிறப்பு இந்த ஆய்வு வந்து சிறப்பாக அமையும். நாட்டுப்புறவியலை இரண்டு பெரும் பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நாட்டுப்புற இலக்கியம், நாட்டுப்புற கலை, நம்பிக்கைகள். அப்போ இந்த நாட்டுப்புற இலக்கியம் அப்படின்னு பார்த்தோன்னா மொத்தம் இந்த நாட்டுப்புற இலக்கியத்தில் ஆறாக பிரிச்சிருக்காங்க. அதில் நாட்டுப்புற பாடல்கள், நாட்டுப்புற கதைகள், நாட்டுப்புற கதை பாடல்கள், பழமொழிகள், விடுகதைகள், புராணங்கள். அடுத்ததாக வந்து நாட்டுப்புற கலை நம்பிக்கைகளை வந்து இதில் வந்து மொத்தம் ஏழு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. நாட்டுப்புற கலைகள், நாட்டுப்புற கைவினை பொருட்கள், நாட்டுப்புற நம்பிக்கைகள், நாட்டுப்புற பழக்க வழக்கங்கள், நாட்டுப்புற தெய்வங்கள், நாட்டுப்புற விளையாட்டுக்கள், நாட்டுப்புற மருத்துவம் இப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அடுத்து இந்த நாட்டுப்புறவியல், இது ரெண்டாவது பகுதியில் நாட்டுப்புறவியல் வில்லியம் பாஸ்கம் வகைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதலாவதாக வாய்மொழி கலை, இரண்டாவது வாய்மொழி சாராத கலை. முன்னர் பகுத்ததையே மானிடவியல் பேரறிஞர் வில்லியம் பாஸ்கம் அவர்கள் வாய்மொழி கலை என்றும் வாய்மொழி சாரா கலை என்றும் பகுக்கின்றார். அடுத்து மூன்றாவது நாட்டுப்புறவியல் புரூன்வார்ட் வகைப்பாடு. இவர் எப்படி வகைப்படுத்தியிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா, வாய்மொழி கலை, ஓரளவு வாய்மொழி கலை, வாய்மொழி சாரா கலை, இந்த மூன்று வகையாக வந்து வந்து இவர் வகைப்படுத்தியிருப்பார். அடுத்து நான்காவது நாட்டுப்புறவியல் ஃபோக்ஸ் வகைப்பாடு. இவர் வந்து நான்கு நான்கு முறையாக வந்து இவர் வந்து வகைப்படுத்தியிருப்பார். செயல் வகை, அறிவியல் வகை, மொழியியல் வகை, இலக்கிய வகை. அடுத்ததாக ஐந்தாவது நாட்டுப்புறவியல் பிரான்சிஸ் லீ உட்லி. இவர் வந்து எப்படி வகைப்படுத்தியிருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, இலக்கியம், நம்பிக்கைகள், கைவினைப் பொருட்கள், மொழி அல்லது நாட்டுப்புற பேச்சு. அடுத்து ஆறாவது நாட்டுப்புறவியல் ரிச்சார்ட் டார்சன் வகைப்பாடு. இவர் வந்து இரண்டு வகையாக கொடுத்துருப்பார். உடல் செயற் சார் நாட்டுப்புறவியல், உடல் செயல் சாராத நாட்டுப்புறவியல்.
அடுத்தது ஏழாவது வந்து சில நாட்டுப்புறவியல் அறிஞர்கள் நாட்டுப்புறவியலை இரண்டு பெரும் பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பொருள்சார் நாட்டுப்புறவியல், பொருள் சாராத நாட்டுப்புறவியல்னு சொல்லிட்டு சில அறிஞர்கள் வந்து பிரிச்சிருப்பாங்க நம்ம பார்க்குறோம். அடுத்தது எட்டாவது, சில நாட்டுப்புறவியல் அறிஞர்கள் நாட்டுப்புறவியலை நான்கு பிரிவாக வகைப்படுத்தியிருக்காங்க. நாட்டுப்புற இலக்கியம், நாட்டுப்புற பழக்கங்கள், நாட்டுப்புற கலைகள், நாட்டுப்புற அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல், இது போல் வந்து பிரிச்சிருப்பாங்க. அடுத்து நாட்டுப்புறவியல் ஆய்வின் வளர்ச்சி. இந்த நாட்டுப்புறவியல் ஆய்வின் வளர்ச்சியை எப்படி விளக்குறாங்கன்னு பார்த்தோன்னா சேகரிப்பு நிலை, விளக்க நிலை, ஒப்பாய்வு நிலை, அமைப்பியல் ஆய்வுக்கு முன்னைய நிலை, அமைப்பியல் ஆய்வுக்கு பின்னைய நிலைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஆய்வின் வளர்ச்சி நிலைகளை விளக்கியிருக்காங்க. இத்துறை தனியொரு துறையாக வளர்ந்தால் பல்வேறு துறையினருக்கும் பயன்படுவதோடு தமிழக பண்பாட்டு வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்ய பெரிதும் துணை புரியும். அடுத்து அந்த நாட்டுப்புறவியல் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் நாட்டுப்புற இலக்கியம், நாட்டுப்புற பழக்கங்கள், நாட்டுப்புற கலைகள், நாட்டுப்புற அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம்னு சொல்லிட்டு இதை வந்து நாலாக பிரிச்சிருக்காங்க. அப்போ இந்த பிரித்ததில் ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து ஒவ்வொரு பிரிவுகளாக வகைப்படுத்தியிருக்காங்க. அது நம்ம பார்த்தோன்னா நாட்டுப்புற இலக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மொத்தம் ஆறு பிரிவுகள் இதில் இருக்குது. நாட்டுப்புற இலக்கியத்தில் நாட்டுப்புற பாடல்கள், நாட்டுப்புற கதை, நாட்டுப்புற கதை பாடல், பழமொழி, விடுகதை, புராணம் இதெல்லாம் வந்து இடம்பெறுது. அடுத்து நாட்டுப்புற பழக்கங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இதுலேயே ரெண்டாக பிரிவு பிரிவு இருக்குது. தினந்தோறும் பின்பற்றும் பழக்கங்கள், அவ்வப்போது நிகழ்வது. அப்போ இந்த தினம்தோறும் பின்பற்றும் பழக்கங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நம்பிக்கைகள், வழக்கங்கள், சடங்குகள், விழாக்கள், அவ்வப்போது நிகழ்வது நாட்டுப்புற விளையாட்டு முதலியன. அடுத்ததாக வந்து நாட்டுப்புற கலைகள் அப்படின்னு பார்த்தோன்னா இதிலுமே ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. நிகழ்கலைகள் அப்படின்னும் நிகழா கலைகள்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அந்த நிகழ்கலைகளில் ஆடல், நடனம், நாட்டுப்புற நாடகம், சைகைகள் முதலியன. நிகழா கலைகளில் வந்து வண்ண ஓவியம், சிற்பங்கள், கைவினை பொருட்கள், வரைவு படங்கள், ஆடை அணிகலன்கள் முதலியன. நாட்டுப்புறவியல் மற்றும் தொழில்நுட்பம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாட்டுப்புற மருத்துவம், நாட்டுப்புற தொழில்நுட்பவியல், நாட்டுப்புற கட்டிடக்கலை இது போல் வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த வினாக்கள் பயனுள்ளதாக இருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.